Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஒரு breakfast ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். காலையில் அவசர நேரத்தில் சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி வச்சாலே போதும், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ண ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருங்க. கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. அவ்வளோதான் பாருங்கள், தக்காளி பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணினது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. பச்சை மிளகாவோட அந்த பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துருங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, நான் 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம எல்லாத்தையும் பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அதனால் அது முழுமையாக வெந்துட்டு பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரியணும். அது வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெய் முழுமையாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டு இதை அப்படியே வைங்க. தண்ணி நமக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு தடவை திரும்பவும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் 2 கப் அளவுக்கு நார்மலாக உப்புமா சேமியா இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை பொறுமையாக கலந்து விடுங்க. ரொம்ப போட்டு கலக்க வேண்டாங்க. அந்த சேமியா முழுமையாக அதில் மூழ்கிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டுருவோம். மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க, வேகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை பொறுமையாக கலந்து விட்டுருங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்க மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் கூட தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். உங்களுக்கு வேணும்னா சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி வச்சு கொடுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்ல காம்பினேஷனில் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தக்காளி சேமியா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.